மக்களே, காலை வணக்கம் மக்களே. இப்போது தற்காலம் எனது என்னுடைய புலிப்பாணியுடைய மாணவர் இளங்கோ சித்தர் வாசிக்கலையெல்லாம் தெரிந்து கொண்டு இப்பொழுது பத்மாசனத்திலே பதினஞ்சுக்கு இருபது அறுபது அடி ஆழம் உள்ள ஒரு கிணத்திலே மிதந்து கொண்டிருக்கிறார். இது சாதாரணமான ஒரு கிணறு அல்ல. நாற்பது ஏர் ஏக்கருக்கு தண்ணீர் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிணறு. இந்த பாருங்க, அப்படி கீழே அப்படி எட்டி பார்க்குற, அப்படி எட்டி தொடர அளவுக்கு தண்ணி. இந்த ஆழமான கிணத்திலே அப்படியே மிதந்து கொண்டிருக்கிறார். நல்ல ஒரு கிணறு. மக்கள் இந்த கிணறிலே இளங்கோ ஆசனத்திலே மிதந்து கொண்டிருக்கிறார் மக்களே. இதை விட்டுதுன்னா உள்ளார போயிட்டாக்கா அவ்வளோதான், நம்ம சீக்கிரம் எடுக்க முடியாது, பாடி தான் எடுக்க முடியும். அந்த மாதிரி உள்ள அவ்வளோ ஆழமான கிணறு. இந்த கலையை, நீச்சல் கலை, மூச்சு அடக்கும் கலை, இந்த கலையெல்லாம் தெரிந்து கொண்டு சர்வ சாதாரணமாக தண்ணியிலே பாய் போட்டு படுத்து படுத்து இருப்பது போல இப்போ இளங்கோ ஆசனம் செய்து கொண்டிருக்கிறார். ஆசனத்தோடு அவர் அப்படியே தூங்குறார், தன் மூச்சடக்கி. பாருங்கள், நேரடியாக பார்க்குறீங்க மக்களே. இந்த கிணறு யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் இதுலேயும் வந்து நிறைய மக்கள் கழிவுகள்லாம் போட்டிருக்காங்க. எல்லாம் குளிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஷாம்பு ஷ இது இதெல்லாம் அப்படி போட்டிருக்காங்க. இதெல்லாம் அப்படிலாம் செய்யக்கூடாது. இருந்தாலும் இப்போது அவர் இப்போ சுத்தம் செய்து விடுகிறது சொல்லிக்கிறேன். அற்புதமான நல்ல கலை மக்களே. இதை பாருங்கள். வீடியோவை ஸ்டிக் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள், லைவாக பாருங்கள். நல்லா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நேரடி காட்சி மக்களே. மக்களே நல்லா பாருங்கள்.